வணக்கம், big topic with Karthick Mayakumar. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கு இருந்த ஒரே ஒரு தலைவலி alexei navalny. அவர் இப்போ உயிரோடு இல்லைங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இவரை பலமுறை நீங்கள் செய்தி ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க. Alexei navalny. ஆக்சுவலாக இவரை பற்றி செய்திகள் வருதுனாலே அது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் கோராக ஏந்திருக்கும். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினையே எதிர்க்கிற ஒரு ஆளுப்பா. ரஷ்யாவுக்குள்ளே இருந்துக்கிட்டு இந்த நாட்டில் எவ்வளோ கட்சிகள் இருந்தாலும் இந்த மாதிரி எதிர்கட்சி தலைவர் யாரும் பார்த்துருக்கவே மாட்டாங்கப்பா. என்ன கட்ஸு, புட்டினே இப்படி எதிர்த்து பேசுகிற விமர்சனம் பண்ணுறாருன்னு இவருக்கு சம மவுசு கூடிச்சிங்க. உண்மையிலேயே இந்த மவுசுக்கு ஏற்ற மாதிரி தான் ரஷ்யாவில் வாழ்ந்துக்கிட்டே இருந்தார். பாஸ்ட் டென்ஸில் சொல்கிற வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னு. வேணாதிரமா பிரேக்கிங் நியூஸு, உயிரோடு இல்லை, செத்தே போயிட்டாருங்க. நாற்பத்தி ஏழு வயசு தான். நம்ம நாவல்னியை போலார் வுல்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. புட்டினுக்கு இவரை விட வேற யாருமே தலைவலி கொடுத்ததே கிடையாது. உலக நாடுகளோட தலைவர்கள் புட்டினை பார்த்து அஞ்சு நடுங்குவாங்க. ஆனால் புட்டின் ஒரு நபரை தலைவலியாக பார்க்குறாருன்னா அவர் தான் இந்த alexei navalny. அடிக்கடி போராட்டம் பண்ணுவாருங்க புட்டினுக்கு எதிராக. கூட்டத்தை அடிக்கடி சேர்ப்பார் புட்டினுக்கு எதிராக. விமர்சனம் பண்ணலாம் அடிச்சுக்க முடியாது புட்டினை எதிர்த்து. அடிக்கடி சிறைக்கு போவார். இது போல் புட்டினை இது சொல்லிட்டு அது சொல்லிட்டுன்னு அடிக்கடி சிறைவாசத்தை அனுபவிச்சுட்டே இருந்தவர். சமீபத்தில் கூட நாவல்னிக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. பலமுறை போயிருக்கார் ஜெயிலுக்கு. அது போல் சமீபத்தில் விதிக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறார் இவர் அப்படின்ற காரணத்தை முன் வச்சாங்க. பயங்கரவாதம்னு உள்ள வந்துட்டாலே தண்டனை காலம் அதிகமாகல. பத்தொன்பது வருஷங்க சிறை தண்டனை. நாற்பத்தி ஏழு வயசு இவருக்கு. இது கூட பத்தொன்பது வருஷம்னா சேர்த்து பாருங்க. நல்லா தள்ளாத வயசுல தான் அவர் ஜெயிலேருந்து வெளியே வந்திருக்கணும். அப்பேற்பட்ட தண்டனை. குளிர் மிகுந்த ஆர்டிக் பகுதி இருக்குல்ல, அந்த ஆர்டிக் சர்க்கிள் ஜெயிலில் தான் இவர் அடைக்கிறாங்க. பீனல் காலனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்டிக் ஜெயிலை பற்றி சில விஷயங்களை சொல்லிடுறேன். இது ஆக்சுவலாக ரஷ்யாவோட யமாலோ நெனட்ஸ் ரீஜன் இருக்குல்ல, அங்கே இருக்க கார்ப் டவுன் இருக்கு பாருங்க, அதுக்குட்பட்ட பகுதி தான் இது. மாஸ்கோல இருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்த் வெஸ்ட்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் தூரம். கொடூரமான உறைபனி சூழலுக்கு பேர் போன ஒரு சிறைச்சாலைங்க இந்த சிறைச்சாலை. நீங்கள் ரஷ்யானாலே குளிர் மிகுந்த பகுதி தான். அங்கேயும் இந்த சிறைச்சாலை பக்கம் உச்சக்கட்ட குளிராங்க. லாங் வின்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பொதுவாக நாம வின்டர் சீசனை ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னா சில மாதங்களில் முடிஞ்சிரும்ல. பட் அங்கெல்லாம் ஒரு வருஷத்தில் பாதி வரைக்கும் வின்டர் சீசனாக போனால் எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட குளிர் உறைபனி சூழல் அங்கே நிலவும். இந்த ஜெயிலில் பல பேர் சாகுறாங்கன்னா அதுக்கு காரணம் குளிராக மட்டும் தான் இருக்க முடியும். ஏன்ப்பா இந்த சாவை பற்றி இப்போ பேசுகிற ஜெயில் சார்ந்துன்னு கேட்டிங்கன்னா, alexei navalny இப்போ நோ மோன்னு சொன்ன பார்த்தீங்களா, இதுக்கு பின்னாடி இது போல காரணம் ஒன்று இருக்க தான் செய்யுது. அதை பற்றி நான் தொடர்ந்து போக போக சொல்கிறேன். கடந்த ஜனவரி மாதம் பத்தாம் தேதி தான் alexei navalny மொத முறையாக இந்த கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் நடக்கும் பார்த்தீங்களா, அப்போது வீடியோ லிங்க் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. இவர் சிறையில் இருந்தபடியே இந்த வீடியோ காட்சி மூலமாக அந்த கோர்ட்டில் என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லுவா. அப்படி நீதிபதி என்னென்ன விஷயம் இவர்கிட்ட கன்வே பண்ணுமோ அதெல்லாம் கன்வே பண்ணுவாங்க. அந்த ப்ராசஸ் நடக்கும். இது முத முறையாக நடந்து இவரோட முகம் அந்த வீடியோ லிங்க் மூலமாக தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா கடந்த ஜனவரி மாதம் பத்தாம் தேதி. அப்போ பயப்படவே இல்லைங்க navalny. பத்தொன்பது வருஷம் அவரை ஜெயிலில் அடைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பயப்படவே இல்லை. சர்க்காசமாக பேசினார் பாருங்க நீதிபதி கிட்ட. என்னென்னு தெரியுமா சொன்னார் navalny? அப்போ அந்த குளிரில் கொஞ்சம் கூட அங்கே இருக்க ஆஃபீஸர்ஸ்லாம் எனக்கு இறக்கம் காட்டவே மாட்டுறாங்க. சாப்பிட்றதுக்கு வெறும் பத்து நிமிஷம் தான் கொடுக்குறாங்க எனக்கு. ஒரு மனுஷனுக்கு பத்து நிமிஷம் எப்படி பத்தும் நீங்களே சொல்லுங்கள். அப்படின்னா நான் மூணு வேளை சாப்பிட்டேன்னா முப்பது நிமிஷம் தான் முடியும். ஒரு நாளைக்கு மூணு வேளையை முப்பது நிமிஷத்தில் ஒரு மனுஷனால் சாப்பிட முடியுமா? நல்லா அரைச்சி சாப்பிட்ணும். ஆனால் இவங்க பத்து நிமிஷத்துக்கும் கம்மியாக கொடுக்குறாங்கன்னா எனக்கு இதெல்லாம் போதாதுங்க, எனக்கு அந்த டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டார் கோர்ட்டில். அப்புறம் இந்த பனிஷ்மெண்ட் செல்லு அப்படின்ற பேரில் என்னை சித்திரவதைப்படுத்துகிறாங்க. காலை கூட என்னால் நீட்ட முடியல, அவ்வளோ சின்ன சிறையை எனக்கு கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு உச்சக்கட்ட கொடுமை என்னென்னா, அங்கே என்னை அடிக்கடி அடைச்சி வச்சிடுறாங்க. அங்கே தான் இருக்கிறதுல கடுமையான குளிர் நிலவுது அப்படின்னாரு. நீங்கள்லாம் பொதுவாக நியூஸ் பேப்பரை எதுக்காக பயன்படுத்துவீங்க? படிக்கிறதுக்கு. ஆனால் ஜெயிலை பொறுத்த வரைக்கும், அதுவும் குறிப்பாக அந்த ஆர்டிக் ஜெயிலை பொறுத்த வரைக்கும், இந்த படிக்க வேண்டிய நியூஸ் பேப்பர்ஸை எங்கள் உயிரை பாதுகாத்துக்கிறதுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம். அதை கீழே விரித்து மேலே படுத்தா மட்டும் தான் நாங்கள் தப்பிக்க முடியும். இல்லைனா அந்த உறைபனி சூழலில் எங்கள் உடம்பு அப்படி ஐஸ் கட்டியாக மாறி நின்றோம். இப்போ ஏற்பட நியூஸ் பேப்பர் கூட எனக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா என்னங்க இதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்க அப்படின்ட்டு கோர்ட்டில் கேட்குறாரு. இதெல்லாம் தாண்டி என் மனசில் இன்னொரு பெரிய வலி இருக்குது. என்னோட மத உரிமையை கூட அங்கே இருக்க அஃபிஷியல்ஸ் விட்டு வைக்க மாட்டாங்க, அதையும் பறிச்சிடுறாங்க. விதிகளின்படி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க சிறை கைதிகள் ஒருத்தர் பத்து புத்தகங்களை படிக்கலாம். இதில் ரெண்டு புத்தகங்கள் மதம் சார்ந்த புத்தகங்களாக இருக்கலாம். இதெல்லாம் ரூலில் இருக்கிறது தான். எனக்கு ரெண்டு புத்தகம் கூட வேணாம், ஒரே ஒரு மத புத்தகம் இருந்தால் போதும். ஆனால் அதை கூட என்ன படிக்க விட மாட்றாங்க. என்னோட மதம் சார்ந்து நான் சில விஷயங்களை படித்து தெரிஞ்சுக்க கூட எனக்கு இவங்க அனுமதி கொடுக்க மாட்டாங்கன்னா எப்பேற்பட்ட கொடிய சிறைச்சாலை நான் இருக்கேன் பாருங்கன்னு சிரிச்சுக்கிட்டே பேசினாருங்க. என்ன ப்ரோ இவ்வளோ சர்க்காசமாக பேசுகிறாரு, navalny வேற லெவல் போல இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அவர் அப்போ பேசுகிறப்ப ஜனவரி மாதம் இந்த டாக் பெருசாக போச்சு. இதே மாதிரி தான் சூப்பர்பா, புட்டினை எதிர்த்து இன்னும் சிறை வரைக்கும் அவர் வேற லெவலில் சம்பவம் பண்ணிட்டு இருக்காருன்னு பேசினாங்க. ஆனால் அப்பேற்பட்ட alexei navalny இப்போ உயிரோடு இல்லை. இப்போ பிரேக் ஆகிருக்க அந்த நியூஸை சொல்கிறேன். இந்த சிறை நிர்வாகம் இருக்குல்ல, அவங்க தான் இப்போ அறிவிச்சிருக்காங்க. இது போல் சிறைச்சாலைக்குள்ளே இந்த வாக்கிங் மாதிரி போவாங்கள்ல, இது போல் நடந்தபடியே இருந்தார் அலெக்சி. திடீர்னு ஒரு கட்டத்தில் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு. நாங்கள் பதறி போயிட்டு கிட்ட பார்த்தா, பதறி போயிட்டு ஓகேவா, கிட்ட பார்த்தா அவர் சுயநினைவை இழந்திருந்தார். மருத்துவர்கள் அவர் எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க காப்பாற்றுறதுக்கு, பட் எங்களால் முடியல, he is no more, இவர் செத்துட்டார் அப்படின்னு சிறை நிர்வாகம் அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிடுச்சு. navalny செத்துட்டார் அப்படின்னாலே, அதுவும் நாற்பத்தி ஏழு வயசுல ஆரோக்கியமாக இருந்த ஒரு பர்சன், யார் மேலே டவுட் வரும்? vladimir putin மேலே. ரஷ்ய அரசு என்ன தெரியுமா உடனே விளக்கம் கொடுத்தாங்க, navalny எப்படி செத்தார்னு இப்போ வரைக்கும் எங்களுக்கே காரணம் தெரியல, சிறைச்சாலைக்குள்ள சோதனை நடந்துகிட்டு இருக்கு, அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்ச பிற்பாடு உண்மை காரணத்தை விரைவில் உலகிற்கு அறிவிப்போம் அப்படின்னு ரஷ்ய அரசு வழக்கம் போல அந்த டெம்ப்ளேட்டான ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல அதை வெளியிட்டிருக்காங்க. யார் தெரியுதா? கிரெம்லினோட ஸ்போக்ஸ் பர்சன் டிமிட்ரி பெஸ்கோவ். இவர் என்ன இப்போ சொல்லியிருக்காரு, இன்ஃபார்ம் பண்ணிட்டோங்க விளாடிமிர் புட்டினுக்கு alexei navalny இறந்து போன விஷயத்தை நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் என்ன குற்றச்சாட்டுனா, புட்டின் சொல்லி தான் அவர் கொலை பண்ணியிருக்காங்கன்னு குற்றச்சாட்டு. ஆனால் இவர் சொல்கிறது அவர் செத்துதான் அவருக்கு முன்னாடி தெரியாது, நாங்கள் தான் சொல்லியிருக்கோம் அப்படின்னு இருக்காரு. ரைட்டு. ரஷ்யாவோட இன்வெஸ்டிகேட்டிவ் கமிட்டி ஒன்று இருக்குங்க. இவங்க தாமா முன் வந்து மிக பிரதான இந்த ஹை ப்ரொஃபைல் கேசஸ்லாம் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுவாங்க விசாரணை சார்ந்து. இந்த அமைப்பு இப்போ என்ன சொல்லுது, நாங்கள் விசாரணை உடனே ஆரம்பிச்சிட்டோங்க, நாவல்னியோட மரண காரணம் விரைவிலேயே நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் என்ன காரணம்னு யாருமே சொல்லலை. நோபல் விருது சினிமாவுக்கு ஒரு ஆஸ்கர் விருது மாதிரி ஒட்டுமொத்த உலகத்துக்கே சேர்த்து எல்லா செக்மெண்ட்ஸும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நோபல் விருது தான் உலக கோப்பையே. அப்பேற்பட்ட அந்த நோபல் விருதை, அமைதிக்கான நோபல் விருதை வென்றவர் தான் இவர், டிமிட்ரி மொடட்டோவ். இவர் ஒரு Russian news paper editor and முதல்ல சொன்ன மாதிரியே நோபல் பீஸ் பிரைஸ் லாரட். இவர் புட்டினை டைரக்டாக சாடுறாரு, navalny ஒன்றும் தானாலாம் செத்து போல, கொலை பண்ணப்பட்டிருக்காரு, மோசமான சிறை நிலைமை தான் அவரோட மரணத்துக்கு காரணம்னு சொல்லியிருக்காருங்க. அந்த நிலைமை செயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஏற்கனவே மோசமான ஜெயில் அது, இங்கே இன்னும் நீங்கள் மோசமாக அவரை போட்டு வாட்டி வதைச்சிருக்கீங்க, அதனால தான் செத்து போயிருக்காரு. ஸோ vladimir putin கையசைக்காம எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குன்ற மாதிரி தான் சந்தேக துணியில் இவர் பேசியிருக்காரு. இவ்வளோ நடந்த பிற்பாடும் இந்த ரஷ்யாவை சேர்ந்தவங்க பெரும்பாலும் புட்டின் தான் கொலையாளி அப்படின்னு சொல்லலை, கவனிச்சிங்களா? ஆனால் புட்டின் அவர்கள் நல்ல வகையாக இருந்தாலே ஒருத்தர் பயங்கரமாக செய்வார். இப்பேற்பட்ட விஷயம் நடந்திருக்கு. ஏன்னா அவரோட அகேன்ஸ்டாக இருந்த ஒரு பர்சனே காணும்னு இருக்கப்ப புட்டின் மேலே எல்லாரும் திரும்பவும் தெரியல. இப்பேற்பட்ட நேரத்தில் சொல்கிறேன், அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் எப்பேற்பட்ட கான்டென்ட் அவருக்கு சிக்கிரி கையில் சும்மா விடுவாரா? நாவல்னியோட மரணத்துக்கு முழுக்க முழுக்க புட்டின் தான் பொறுப்புன்னு ஒரு போட போட்டாருங்க. யாரு? பைடனு. இப்போ இந்த விஷயம் வேற பற்றி எரிய ஆரம்பிச்சிட்டு இருக்கு. யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்லேயே பெருசாயிடுச்சு, மேற்குலக நாடுகள் வேர்சஸ் ரஷ்யான்னு சொல்லிட்டு. இப்போ இந்த கான்ஃப்ளிக்ட் இன்னும் அடுத்த லெவலுக்கு போகிற மாதிரி தான் நாவல்னியோட மரணம் இப்போ அரங்கேறி இருக்கு. மேற்குலக நாடுகளோட தலைவர்கள் இருக்காங்களே, அதான் அமெரிக்கா என்ன சொல்லுதோ அதே தான் இவங்களும் ஆமோதிச்சு சொல்ல போகிறாங்க. navalny சுதந்திரத்துக்கு போராடி உயிரை விட்ட ஒரு தியாகி அப்படின்னு நாவல்னியை வேற லெவலுக்கு தூக்கி வச்சுட்டாங்க. உங்களோட எதிரிக்கு மனதளவில் ஏதாவது பிரச்சனை கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த எதிரியோட எதிரி ஒருத்தர் இருப்பார்ல, அவரை நீங்கள் புகழ்ந்து பேசணும். அதை பண்ணாலே போதும், ஆப்போசிட்டில் இருக்கும் கொஞ்சமாச்சும் சைக்காலஜியில் அஃபெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. இது மற்றவங்கிட்ட பண்ணலாம், ஆனால் கேஜிபியோட முன்னாள் உளவாளி, ஒரு உளவாளி ஒரு நாட்டோட அதிபராக இருக்காருன்னா சாதாரண விஷயமா? இவர் சைக்காலஜியில் அவ்வளோ சீக்கிரம் பிரேக் ஆவார்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. சரி ரைட்டு விடுங்க. அடுத்தபடியாக ஆர்டி இருக்குல்ல, இவங்க ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதில் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க, நாவல்னிக்கு பிளட் கிளாட் ஆயிருக்கு அப்படின்னு இருக்காங்க. உறைபனி சூழல் சார்ந்து பிளட் கிளாட் ஆகிறதே பெரிய விஷயம். அதுவும் சிறைச்சாலைக்குள்ளே அவ்வளோ பேர் இருக்கும்போது இவருக்கு மட்டும் ஆகுதுன்னா இது எப்படி ஏற்றுக்க முடியும்? ஸோ இதனால தான் இவரோட மரணத்தை மர்ம மரணம்னு சர்வதேச ஊடகங்கள் இன்னும் செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஜிபி உளவாளிகள் மூலமாக ரஷ்யா தான் இந்த வேலையை பார்த்துருக்கணும். ஏன்னா நர்வ் ஏஜென்ட்டுக்கு உலகத்திலேயே பேர் போனவங்க கேஜிபி உளவாளிகள். ஸோ அவங்களோட வேலையாக தான் இது இருக்கணும்ட்டு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. என்ன ப்ரோ, இயற்கையாக கூட ஒரு செத்துருக்கலாம், அதுக்காக கேஜிபி புட்டின் இவங்க மாதிரிலாம் குற்றம் சாட்டலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயம் இருக்குங்க. அதாவது தன்னோட சாவு காரணம் என்னன்றதை நம்ம உயிரோடு இருக்கும் போதே சொல்கிறது எவ்வளோ பெரிய இம்பாசிபிளான ஒரு விஷயம். ஆனால் அதை navalny சொல்லியிருக்காரு, அடிக்கடி சொல்லியிருக்காரு. வேற இது navalny இத்தனை முறை சொல்லியிருக்காருன்னு சொன்னால் அதில் கரெக்டாக ஒரு முறையை சொல்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்டில் சைபீரியாவில் எனக்கு விஷம் வச்சாங்க, நர்வ் ஏஜென்ட்டை என் மேலே பிரயோகப்படுத்தினாங்க, இதை செஞ்சது ரஷ்ய அரசு தான், நான் ஒரு வழியாக அதுலேருந்து தப்பிச்சு வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாருங்க. இதுக்கப்புறமா தொடர்ந்து சொன்னார், எனக்கு இது போல் அங்கே நர்வ் ஏஜென்ட்டை பயன்படுத்த ட்ரை பண்ணாங்க, இங்கே பயன்படுத்த ட்ரை பண்ணாங்கன்னு. இத்தனை முறை தப்பிச்சவர் இந்த வாட்டி மாட்டியிருக்க மாதிரி தான் இந்த விவகாரத்தை பார்க்க முடியுது. ஆனால் இந்த குற்றச்சாட்டு இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் இது போல் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு navalny சொல்லுது. அந்த டைம்லேயே ரஷ்ய அரசு இதை மறுத்தாங்க, ஆதாரமற்ற அபாண்டமான பொய் குற்றச்சாட்டு இது அப்படின்னாங்க. சரி, இதெல்லாம் விடுங்க. கடைசியாக navalny பொது வெளியாக மக்கள் பார்த்தது எப்பன்னு கேட்டிங்கன்னா கடந்த வியாழக்கிழமை. இப்போ முடிஞ்சது பாருங்க, இந்த கடந்த வியாழக்கிழமை தான். அப்பயும் பார்த்தீங்கன்னா நேரில் இவரை வந்து பார்க்கலாம் வைக்கல. இந்த கோர்ட் ஹியரிங் இருக்குல்ல, அந்த வீடியோ லிங்க் சொன்ன பாருங்க, முதல்ல ஜனவரி இவர் அப்பியர் ஆன மாதிரி, அதே மாதிரி கடந்த வியாழக்கிழமை அப்பியர் ஆகியிருந்தார். அதான் இங்கே நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஒரு குட்டி டிவி இருக்குது பார்த்தீங்களா, இப்படி தாங்க இருக்கும் கோர்ட்டில். இவர் இங்கே சொல்ல சொல்ல கோர்ட் எல்லா விஷயம் உள்ள இன்புட்டாக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மேலதிகமாக என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்வாங்க. இப்படி இருந்த ஒரு மனுஷன் இந்த ஹியரிங்கில் கூட ஜாலியாக சிரித்து பேசினார். முதல்ல சர்க்காசமாக இருந்தார் பாருங்க ஜனவரியில், அதே போல தான் சர்க்காசமாக பேசிக்கிட்டு இருந்தவர், ஆரோக்கியமாக இருந்தவர் இப்போ உயிரோடு இல்லை. இந்த மருத்துவர்கள் கிட்ட இவரோட மரணம் சார்ந்து நிறைய கேள்விகள் அடுக்கப்படுது. எப்படிங்க ஆரோக்கியமாக இருந்த பர்சன் இது போல செத்து போயிருக்க முடியும், காரணமே தெரியலன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நிறைய மருத்துவர்கள் ஒரே ஒரு விஷயத்தை தான் திரும்ப திரும்ப மேற்கொள்ளிடுறாங்க. அதையே தான் மாஸ்கோ ஸ்பெஷலிஸ்டான அலெக்சாண்டர் போலுப்பன் அப்படின்றவரும் இப்போ மேற்கொள்ளிட்டு இருக்காரு. அலெக்சாண்டர் வேற யாரும் இல்லை, navalny உயிரோடு இருந்தப்ப இவருக்கு பல முறை சிகிச்சை கொடுத்தவர் அவர் தான். இவரை பல முறை ட்ரீட் பண்ணியிருக்காரு. அப்பேற்பட்ட அலெக்சாண்டர் என்ன தெரியுமா சொல்றாரு, ஸ்பெகுலேஷன்ஸை யார் வேணாலும் முன்வைக்கலாம், ஆனால் பிரேத பரிசோதனை முடிவு மட்டும்தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையை வெளிக்கொண்டு வரும், அதுக்கு மேலே ஏற்பாடு பண்ண சொல்லுங்க அப்படின்ட்டு வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காரு. பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. ஏன்னா இந்த ஊடகத்துறைக்கு வந்ததுலேருந்து நாவல்னியை பற்றி தொடர்ந்து நிறைய செய்திகள் வெளியிட்டிருக்கோம். புட்டினுக்கு எந்த அளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதுக்கு இணையாக நாவல்னிக்கும் கொடுத்துருப்போம். ஏன்னா பெரிய ஆள் நம்ம ஒருத்தரை பார்த்துட்டு இருப்போம், அவருக்கு இணையாக ஒருத்தர் போட்டியாளராக மாறுறாரு, அவருக்கே தலைவலி கொடுக்குற மாதிரி மாறுறாருன்னா அவரும் எந்த அளவுக்கு பெரிய ஆளாக இருந்திருக்கணும். அந்த ஒரு எண்ணத்துல தான் இவர் சார்ந்த செய்திகளை நாங்கள் தொடர்ந்து வெளியிட்டு இருந்தோம். ஆனால் he is no மோர்ன்ற செய்தி கேட்டதுமே எல்லாருமே உடஞ்சோம், navalny உயிரோடு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஷாக்கிங்கான ஒரு செய்தியாக இருந்துச்சு. இவரோட ஆதரவாளர்கள் இருக்காங்களே, அவங்களே இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ரஷ்யாவில் பல பகுதிகளில் நாவல்னியோட உருவப்படத்தை வச்சுட்டு அதை சுற்றியும் மலர் வளையங்கள் வைக்கிறது, மெழுகுவர்த்திகளை ஏற்றுறது, மெழுகுவர்த்திகளை ஏற்றினபடியே சில பேர் சபதங்களை ஏற்கிறதுன்னு பல வேலைகளை ஈடுபட்டு இருக்காங்க. நிறைய பேரும் கண்ணீரும் கம்பளியுமா அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க navalny மறைவு சார்ந்து. இந்த நேரத்தில் ரஷ்ய அரசு ஒரு அறிவிப்பே வெளியிட்டிருக்காங்க, அவனை யாராவது போராட்டம் கீராட்டம்னு இறங்குனீங்க கடுமையான தண்டனைகள் இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் கவர்மெண்ட் என்ன சொன்னாலும் நாவல்னியோட ஆதரவாளர்கள் கண்டிப்பாக வீதியில் இறங்கி போராட தான் போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான்.
நான் ஒரு நாள் சாவேன், அந்த சாவுக்கான காரணம் கண்டிப்பாக விஷமாக தான் இருக்கும், அந்த விஷத்தை எனக்கு கொடுத்தது கண்டிப்பாக ரஷ்ய அரசாக தான் இருக்கும்னு சொன்னது navalny. இதை பல முறை சொல்லியிருக்காரு. நான் விஷம் வைத்து கொல்லப்படலாம் கொல்லப்படலாம்னு பல முறை சொல்லியும் அப்போ யாரும் அதை பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இப்போ கடைசியில் அதுதான் நடந்திருக்கோன்னு பல பேரும் ஐயம் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக நாவல்னியோட ஆதரவாளர்கள் இருப்பாங்களே அவங்க தரப்புல இருந்து. யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்லேயே புட்டினோட பேர் எந்த அளவுக்கு போச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. இப்போ அடுத்து இந்த விவகாரம் வேறு பூதாகரமாக மாறுதுன்னா மேற்குலக நாடுகள் இதை மையமாக வச்சு இன்னும் பெரிய அரசியல் காய் நகர்த்தல்களை ரஷ்யாவுக்கு எதிராக முன்னெடுப்பாங்க. பார்ப்போம், இப்போதான் ஆரம்பிச்சிருக்க இந்த விவகாரம் எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு. மறைந்த அப்படி சொல்கிறதா, கொல்லப்பட்ட இப்படி சொல்கிறதா தெரியல. உயிரிழந்த நாவல்னியோட ஆன்மா சாந்தியோட இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.